அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் இப்போது நிறைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். கடினமான முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியை விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சி மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நம்ப வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்றைய தினத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். இனிமையான வார்த்தைகளை பராமரித்துக் கொள்வதன் மூலமாக இருவரும் புரிந்துணர்வோடு இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை பணவரவு காணப்படும். நீங்கள் உங்களுடைய முயற்சியில் நேர்மையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தீய விளைவுகளை தவிர்க்க நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்கும் முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பும் சுமூகமாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய செலவுகளை தவிர்க்க முடியாது. உங்களுடைய செலவு பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. அதிக வேலை காரணமாக சோர்வடைவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கு இடையூறு ஏற்படும் வகையில் தடைகள் நிறைந்து காணப்படலாம். விரும்பத்தகாத சூழ்நிலை இருந்த போதிலும் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணிகளை ஆற்றும்போது சில தாமதங்கள் காணப்படலாம்.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையை நகைச்சுவை உணர்வோடு அணுக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. அதிக பணம் செலவாகலாம். நிதி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் எடுக்க நல்ல பலனை தராது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவழிக்க நேரிடலாம். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. நண்பர்கள் மூலமாக ஆதரவும் பலனும் பெறுவீர்கள். உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நல்ல தருணங்களை பரஸ்பரமாக பகிர்ந்து கொண்டு புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவுகள் இன்று அதிகமாக காணப்படலாம். சொத்துக்கள் வாங்குவதற்கு உங்களது பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆற்றலும் உறுதியும் கொண்டு சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு காணப்படும். இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக எத்தகைய சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. எனவே திட்டமிட்டு அதன்படி பணிகளை ஆற்றினால் வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் அகந்தை போக்கு காணப்படலாம். இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சோம்பல்தனம் காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக இன்று உங்களுக்கு கால்வலி, தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றிக்கான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். சூழ்நிலை இன்று கட்டுக்கடங்காமல் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கவனமின்மை காரணமாக தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் குறைந்த அளவு இணக்கம் காணப்படுகிறது. தவறான புரிந்துணர்வு காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று உணவு முறையில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக காணப்படுகிறது. நம்பிக்கை உணர்வு உங்களிடம் காணப்பட வேண்டும். இன்று முயற்சிகளில் வெற்றி பெற நம்பிக்கை முக்கியம். பணியை பொறுத்தவரை பணியில் ஏமாற்றமான சூழ்நிலை காணப்படலாம். பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். சகஜமான அணுகுமுறையை மேற்கொண்டு ஒவ்வொருவர் நல்லுறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பதட்டத்தை சமாளிக்க முடியாமல் இருப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது இன்று நன்மையை கொடுக்கலாம்.
இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரியிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கலாம். இன்று சாதித்த உணர்வு உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். இது நல்ல புரிந்துணர்வை உருவாக்க வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சேமிப்பை உருவாக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உடலும் மனமும் ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். உறுதியான போக்கு உங்களை நல்ல முடிவு எடுக்க வைக்கும். இலக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. மேலதிகாரிடமிருந்து பாராட்டு பெறுவீர்கள். புதிய வாய்ப்பு பெருகி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பை அதிகரிக்கும் நிலையில் இருப்பீர்கள். கணிசமான பணம் சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். இசையை கேட்பதன் மூலமாக அமைதி பெறலாம். இது பிரச்சனைகளை கையாள உதவும். வாக்குவாதங்களில் இருந்து விலகி இருக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். கவனமற்ற வார்த்தைகளின் காரணமாக உறவு பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியை கையாளும் போது கவனம் செலுத்த வேண்டும். திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நல்ல பலன்களை காண நீங்கள் உறுதியோடு இருக்க வேண்டும். வளர்ச்சியில் மிகுந்த தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. அத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல நன்மைகள் காணப்படும். உங்களுடைய அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். சமுதாயத்தில் புதிய நபர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை உங்களது திறமைகளை தனிப்பட்ட முறையில் அணுகுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஊக்கத்தொகை போன்ற கூடுதல் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.